சேரன் மாநகர் அருகில் சசி அவென்யூ, சந்திரகாந்தி ஸ்கூல் மிக அருகில், நேரு நகர் ஏர்போர்ட் மிக அருகில். ஃபுல்லாக வீடுகள் நிறைந்த ஏரியா. பங்களா பெரிய பெரிய பங்களாங்க. மெயின் ரோட்டு மேல் வடக்கு பார்த்து நாற்பதுக்கு அறுபத்தி அஞ்சு இதுதான் சைட்டு. மொத்தம் ரெண்டு சைட்டில் இருந்தது. கார்னர் சைட்டு கிழக்கு வடக்கு கார்னர் முடிந்து விட்டது. டைரெக்டாக வடக்கு பார்த்து இருக்குது. நாற்பதுக்கு அறுபத்தி அஞ்சு டிடிசிபி அப்ரூவ்டு சைட்டுங்க. பெரிய பெரிய பங்களாக்கள் நிறைந்த ஏரியா. போன அப்பார்ட்மெண்ட் அப்பார்ட்மெண்ட்டுகள் உள்ள ஏரியா. இது ஒரு ரோடு. சென்டின் விலை இருபத்தஞ்சு லட்சம். விலை சிறிது குறைய வாய்ப்புள்ளது. நன்றி. Main road.